நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். ஒரு புதிய தலைப்பு, அன்பாய் அந்யோன்யமாய் வாழும் தம்பதிகளுக்கு மத்தியில் எந்த தசா புத்திகள் நடப்புக்கு வந்தால் கலகம் பிரச்சனைகள் வரும். இதுதான் இன்றைய தலைப்பு. இருமணங்கள் இணைவது திருமணம். பல்வேறு நடைமுறை ஜோதிட சிக்கல்களை தாண்டி தம்பதிகள் ஒன்றிணைகிறார்கள். திருமணத்திற்கு பிந்தைய வாழ்க்கையில் உதாரண தம்பதிகளாக ஊர் மெச்ச வாழ்கிறவர்கள் இருக்கிறார்கள். பெரிய அளவில் பிரச்சனைகள் இல்லாமல் அனுசரித்து போகும் அன்போடு குடும்பம் நடத்துகிற தம்பதிகள் இருக்கிறார்கள். இன்னும் சிலருக்கு பிரச்சனைகள் இருக்கும், ஆனால் வெளிக்காட்டிக் கொள்ளாமல் இருப்பார்கள். எனக்கு தெரிந்த ஒரு தம்பதி ஒருவருக்கொருவர் பேசி 5 ஆண்டுகள் ஆகிறது. இருவருக்கும் இடையில் எந்த பேச்சுவார்த்தைகளும் இல்லை. வீட்டுக்கு தேவையான பொருட்களை பேப்பரில் எழுதி அந்த அம்மா வைத்துவிடும். இவர் வாங்கி கொண்டு வருவார். சாப்பாடு ரெடியானால் தட்டில் போட்டு வைக்கும். இவர் போய் சாப்பிட்டு விட்டு போவார். இருவரும் பேசுவதற்கென எதுவுமே இல்லை. இப்படியே தான் வருடங்கள் நகர்கிறது. ஆனால் இந்த 5 வருட காலத்திற்குள் 2 குழந்தைகள் பிறந்திருக்கின்றன. அக்கம் பக்கத்தினருக்கு ஆச்சரியம், பேசுறதே இல்லை. அப்புறம் அது மட்டும் எப்படி என்றால் அதுக்கும் பேசுறதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கிறது என்கிறது அந்த பெண். அவர்களை ஒன்றிணைத்து வைத்திருப்பது இந்த உறவு பாலம் மட்டும்தான். இதுபோல் ஊருக்கு பெயருக்கு கணவன் மனைவியாக வாழ்கிற தம்பதிகள் இருக்கிறார்கள். அவர்கள் ஒருபுறம் இருக்கட்டும், பார்ப்பவர்கள் கண்ணே படும் என்று சொல்கிற மாதிரி ஆதர்ஷன தம்பதிகளாக வாழ்பவர்களுக்கு மத்தியில் திடீரென சூறாவளி அடித்தது போல் தம்பதிகளுக்கிடையே திடீர் கருத்து பேதங்கள், மன விரிசல்கள், ஒற்றுமை குறைவு என ஒரு எல்லை தாண்டிய பிரச்சனைகள் வருகிறதே ஏன்? கணவனோ மனைவியோ அது போன்ற சூழலுக்கு காரணமாக இருப்பார்கள், இருக்கிறார்கள் என்றாலும் அவ்வாறான சூழலை நோக்கி தள்ளி கொண்டு போவது எது? சந்தேகம், அவநம்பிக்கை, துரோகம், குழந்தையின்மை, குடும்ப உறவுகள், தனிப்பட்ட பழக்க வழக்கங்கள் என பல காரணங்கள் இருந்தாலும் அடிப்படையான காரணம் தசாபுக்தி. ஜாதகத்தில் கிரக கட்டமைப்புகளை இரு வகையாக பிரிக்கலாம். ஒன்று, தசாபுத்தி நடப்புக்கு வந்தால் மட்டும் தன் இயக்கத்தை ஆரம்பிக்கும். பலன்கள், அதன் பாதிப்புகள், தாக்கங்கள் வெளிப்படையாக தெரிய ஆரம்பிக்கும். இன்னொன்று, மருத்துவமனைக்குள் இருந்தாலே மருந்து வாடை அடிப்பது போல் அந்த கிரகங்களின் அமைப்பை, இருப்பை பொறுத்து ஜாதகரின் குண நலன்கள் எப்போதும் நிலையாக இருக்கும்.
5 வருடம் 10 வருடம் அன்பாக வாழ்ந்தவர்களுக்கிடையே பிரச்சனைகள் வருவதற்கு தசாபுத்திகள் தான் காரணம். திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது தசா சந்திப்பு என ஒன்றை சொல்வார்கள். அதாவது ஆணுக்கும் பெண்ணிற்கும் கூட்டு கிரக திசா வந்துவிடக் கூடாது என்பதற்காக. கூட்டு கிரக திசா என்றால் இருவருக்கும் ஒரே கிரக திசைகள் என்று பொருள். என்னை பொறுத்தவரை நான் ஒன்று சொல்வேன். ஜாதகத்தை நுட்பமாக கணினி கொண்டு ஆய்வு செய்யும் இளம் ஜோதிடர்கள் ஆயிரக்கணக்கில் இருக்கலாம். பலன்களை துல்லியமாக சொல்லும் ஆற்றல் மிக்கவர்களாக இருக்கலாம். டிவியில் பேசுகிறார், யூடியூப் நடத்துகிறார், பத்திரிகையில் எழுதுகிறார், பெரிய ஜோசியர் போலிருக்கு என நினைக்கலாம். ஆனால் திருமண பொருத்தத்தை மட்டும் வயதான அனுபவம் வாய்ந்த ஜோதிடர்களிடம் பாருங்கள். அவர்கள் வயதில் எத்தனையோ தம்பதிகளை சேர்த்து வைத்திருப்பார்கள். வாழ்ந்தவர்களையும் வீழ்ந்தவர்களையும் பார்த்திருப்பார்கள். எது சரி எது தவறு என முடிவெடுக்கும் ஆற்றல், மதிநுட்பம், அனுபவம், தெய்வ அருள் அவர்களிடம் இருக்கும். நான் கூட இளைஞன்தான் என்பதை இந்த நேரத்தில் சபையோருக்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். சரி, விஷயத்திற்கு வருவோம். திருமணம் நடந்துவிட்டது. ஒன்றோ இரண்டோ மூன்றோ குழந்தைகளும் பிறந்து விட்டது. வாழ்க்கை நல்ல விதமாக போய்கொண்டிருக்கும் நிலையில் ஆணுக்கோ பெண்ணுக்கோ தசா மாற்றங்கள் வரும். அவ்வாறான நேரங்களில் அமைதியான குளத்தில் கல்லெறிந்த மாதிரி சந்தோஷமான வாழ்க்கையில் பிரச்சனைகள் முளைக்க துவங்கும். மெல்ல மெல்ல நாளுக்கு நாள் அதன் வீரியம் வேகம் அதிகரிக்கலாம். அவ்வாறான சூழல்களை எந்த திசை நடப்புக்கு வந்தால் தரலாம் என்பதை இப்போது பார்ப்போம். இந்த திசைகள் நடக்கும் பொழுது கோச்சாரத்தில் ராகு, கேது, குரு, சனி போன்றவர்களும் சாதகமற்ற நிலையில் இருந்து விட்டால் பிரச்சனைகள் பூதாகரமாக தலையெடுக்கும். விட்டு கொடுக்க தோணாது. அவகிட்ட நாம என்ன பணிஞ்சு போறதுன்னு வீராப்பு காட்ட வைக்கும். அந்த ஆளுக்கு என்ன கொழுப்பு, இத்தனை நாள் நம்ம சொல்றதை கேட்டு தலைய தலைய ஆட்டின மனுஷன் இப்ப எதிர்கேள்வி கேட்கிறாரா, விடக்கூடாது என்று நினைக்க வைக்கும். இப்படி விளக்கமாக சொல்வதற்கு காரணமே, இந்த திசைகள் நடப்புக்கு வந்தால் பிரச்சனைகள் கணவன் மனைவிக்குள் வந்தால் விட்டு கொடுத்து போக வேண்டும் என்பதற்காகத்தான். சரி, ஆண் பெண் இருபாலாருக்கும் ராகு திசை நடப்பது அல்லது கேது திசை நடப்பது அல்லது ஒருவருக்கு ராகு திசை இன்னொருவருக்கு கேது திசை நடப்பது. ராகு திசை நடக்கும் பொழுது சனி திசை நடப்பது, இது போன்ற சூழல்கள் இருந்தால் நிச்சயம் பிரச்சனைகள் வரும். பிரச்சனைகள் என்பது கடன், நோய், எதிரிகள், கண்டங்கள், நஷ்டங்கள், வேலை இழப்பு, தகுதி இழப்பு, மன நிம்மதி குறைவு, குடும்பத்தில் உறவுகள் இறப்பு என வேறு விதமாக இருந்தால் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் கால சூழல் அறிந்து நடந்து கொள்ளலாம். ஆனால் பிற தொடர்போ என்கிற சந்தேகம், நமக்கு நம் வாழ்க்கை துணை துரோகம் செய்கிறதோ என்கிற சிந்தனைகள் வந்தால் மோசடி குற்றச்சாட்டுகளுக்கு முன் பாச பசைகள் ஒட்டாது, பலன் தராது. ஆனால் உண்மையோ பொய்யோ அது போன்ற சூழல்களை ராகு கேது உருவாக்கலாம். சுக்கிரனோடு அல்லது ஏழாம் அதிபதியோடு அல்லது சந்திரனோடு இணைந்த நிலையில் ஜாதகத்தில் ராகு கேதுக்கள் இருந்து திசை நடப்புக்கு வந்தால் சந்தேகத்தை வலுப்படுத்துவார். சில சமயம் இது உண்மையாக கூட இருக்கலாம். சேலை முக்கியம் என்றால் முள்ளின் மேல் விழுந்ததை பாதுகாப்பாக எடுப்பது போல் மென்மையாக கையாள வேண்டும். அடுத்து ஆணுக்கோ பெண்ணிற்கோ சனி திசை நடக்கும் பொழுது இருவரில் ஒருவருக்கு சூரிய திசை வந்தால் சூரிய திசை நடக்கும் அந்த 6 வருட காலம் பிரச்சனைகள், மனவேற்றுமைகள் அதிகரிக்கும். ஒருவர் செயல்பாட்டின் மீது இன்னொருவருக்கு அதிருப்திகள் அதிகரிக்கும். இருவரில் ஒருவருக்கு உடல் நல கோளாறுகள் உருவாகலாம். ஆரோக்கிய குறைபாட்டால் கூட கணவன் மனைவிக்கு இடையே தாம்பத்திய நெருக்கங்கள் குறையும். உடம்பு முடியலன்னு நானும் 6 மாசமா சொல்லிக்கிட்டு இருக்கேன், மனுஷன் காதிலேயே வாங்கிக்க மாட்டேங்கிறார் என்பது போன்ற குரல்கள் கேட்பது இது போன்ற நேரத்தில் தான். அடுத்து இருவரில் ஒருவருக்கு சந்திர தசை நடக்கும் பொழுது மற்றவருக்கு சனி திசை அல்லது சூரிய திசை நடந்தாலும் கணவன் மனைவிக்குள் கருத்து பேதங்கள் அதிகரிக்கும். சனி, ராகு, கேது போன்ற பாவர்களின் திசை நடக்கும் போதுதான் குடும்ப கலகம் வரலாம் என்று நினைக்க வேண்டாம். சுபர்களோடு ஒத்து போகாத சுபர்கள் திசையும் இருக்கிறது. அடுத்தடுத்து அந்த விவரங்களை பார்க்கலாம். அடுத்து ஆணுக்கோ பெண்ணுக்கோ செவ்வாய் திசை நடக்கும் பொழுது இன்னொருவருக்கு குரு திசை நடந்தால் செவ்வாய் திசை முடியும் காலம் வரை அவ்வப்போது குடும்பத்தில் புகைச்சல் வருவதும் போவதுமாக இருக்கும். சில குடும்பங்களில் எலியும் பூனையுமாக இருந்த தம்பதிகள் குறிப்பிட்ட காலத்தில் பகையை மறந்து அன்பாக மாறிவிடுவதையும் பார்க்கலாம். சில சமயம் கோபித்து கொண்டு வீட்டை விட்டு வெளியேறியவர்கள் பின்னர் ஒன்று சேர்ந்து குடும்பம் நடத்துவதையும் பார்க்கலாம். இதற்கெல்லாம் இது போன்ற கலக திசைகள் நடப்பில் இருந்து நிறைவு பெறுவதுதான் காரணம். ஆணுக்கோ பெண்ணுக்கோ புதன் திசை நடப்பில் உள்ள காலத்தில் இன்னொருவருக்கு செவ்வாய் திசை வந்தால் செவ்வாய் திசை முடியும் காலம் வரை பிரச்சனைகள் இருக்கும். மீண்டும் சொல்கிறேன், பிரச்சனைகள் கணவன் மனைவிக்கு இடையே நேரடியாகவும் மறைமுகமாகவும் மூன்றாம் மனிதர்களின் தலையீட்டால் கூட வரலாம். சில தம்பதிகளுக்கிடையே எந்த பிரச்சனையும் இருக்காது. அவர்களுக்குள் ஒற்றுமையாகவும் அன்பாகவும் இருப்பார்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் ஒன்று சேர விடாமல் ஏதாவது கலகம் செய்து கொண்டே இருப்பார்கள். என்னங்க உங்க அம்மா அதை சொல்றாங்க, இதை செய்யறாங்க என்கிற ரீதியில் வாயை திறந்தாலே அடுத்து ஒரு வாரத்திற்கு தனி படுக்கையாக மாறிவிடும் அளவிற்கு பிரச்சனைகள் வந்துவிடலாம். அடுத்து குருதசை நடக்கும்போது சனி திசை அல்லது சூரிய திசை வந்தால் கணவன் மனைவிக்குள் ஒட்டுதல் இல்லாத உறவு நிலை தொடரும். இந்த இடத்தில் கவனிக்க வேண்டிய இன்னொரு செய்தி, ஏழரை சனி ஆரம்பித்தால் முதல் வருடம் பெரிய அளவில் எந்த பாதகங்களையும் செய்யாமல் அமைதி காப்பார் சனி பகவான். பின்னர் தான் அவரின் கடுமை கொடுமை அதிகரிக்கும். அதுபோல் இங்கே சொல்லப்படும் தசாபுத்திகள் நடக்க துவங்கியதுமே பிரச்சனைகளும் வந்துவிடும் என்று சொல்வதற்கில்லை. அவர்கள் தசா காலத்தில் எப்போது வேண்டுமானாலும் வரலாம். கிரக அமைப்புகளை பொறுத்து நாட்கணக்கில், வாரக்கணக்கில், மாதக்கணக்கில், வருடக்கணக்கில் என நீட்டித்து கொண்டு போகலாம். அடுத்து சனி திசை நடக்கும் பொழுது சுக்கிர திசை அல்லது குரு திசை நடந்தாலும் கவனமாகவே கணவன் மனைவி இருக்க வேண்டும். இருவரில் ஒருவருக்கு 6ஆம் அதிபதியின் திசை வரும் பொழுது இன்னொருவருக்கு 8ஆம் அதிபதியின் திசை அல்லது 12ஆம் அதிபதியின் திசை நடப்புக்கு வருவதும், 8ஆம் அதிபதியின் திசை நடக்கும் பொழுது 6ஆம் அதிபதி அல்லது 12ஆம் அதிபதியின் திசை நடப்புக்கு வருவதும், அல்லது ராகு திசை கேது திசை நடக்கும் பொழுது சூரிய திசை சந்திர திசைகள் வருவதும் குடும்ப குழப்பத்தை அதிகப்படுத்தும். இறுதியாக சுபர்கள் திசையோ பாவர்கள் திசையோ நடப்புக்கு வரும்பொழுது கணவன் மனைவி பிரச்சனைகள் மட்டும் வரும் என்று சொல்வதற்கில்லை. அதன் அமைப்பு, பலம், கிரக சேர்க்கை, தசா பலத்திற்கு ஏற்ப யோகங்களையும் தன் காலத்தில் தரும். அது வேறு. இதுபோல் குடும்ப கலகங்களையும் தரலாம். எனவே தீமைகள் வந்தால் அனுசரித்து போங்கள், அன்பால் இணைந்து அன்பால் வாழுங்கள் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.